Ilayaraja அவர்களுடைய
மகள் அவ்வளோ அழகாக பாடுவாள். எல்லோரும் எங்கள் வீட்டில் ஃபேன். கீமோதெரப்பி எல்லாம் பண்ணி தலையெல்லாம் மட்டும் அடித்தாங்க, எல்லாம் ஓகே, உடம்பெல்லாம் குணமாகி நல்லா இருந்தா. அப்புறம் திடீர்னு பார்த்தா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வயிற்று வலிக்குதுன்னா. அப்போ குணமாகி வந்த பிறகு நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், எப்படிம்மா இருக்கேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னா. இந்த வயிற்று வலி சொல்லி ஒரு 10 நாள் கழிச்சு போனால் இல்லை டாக்டர் இருங்க நாங்கள். ஆனால் பவதாரணி இழப்பு பெரிய இழப்பு. அன்றைக்கி நான் vijayakanth ஒரு படத்தில் அவருக்கு எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தது. சபரிங்கிற படத்தில் vijayakanth ஓட அப்பாவை நடிக்கிறேன்.
ம்.
ஷூட்டிங் பாண்டிச்சேரியில் எனக்காக அப்படின்னு கெஞ்சான். அதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன். அவர் புடைக்க வேண்டிய ரத்னசாமி கொண்டு என்ன என்ன மயிலடா, என்னடா ஆர்டிஸ்ட் கொண்டு வரீங்க, ஹாஃப் டே பண்ணுறேன், கால்ட்ரு எவன்டா அவன் என்னை பற்றி. என் டிரைவர் கார் எடுறா போகலாம், இதில் வந்து நடிக்கிறது நடிக்காமல் இருக்கணும்னு போயிட்டேன். அங்கே போனால் vijayakanth இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு எப்படியோ.
ம்.
என்ன எனக்கு என்ன பிள்ளைங்களா உங்களோட ராமன் சார், என்னவா என்ன இங்கே வர்றதை விட மாட்டேன், நான் வேண்டாம், நான் நடிக்க மாட்டேன்.
ஆ.
அதெல்லாம் ஏன் சொல்றீங்க? ஏன் இல்லைங்க, இங்கே மசாஜ் பண்ண சீன் சார் பண்ண போகிறாரா? வேணாம்.
vijayakanth சார் வந்து. ஆ.
அப்போ சீனியர் ஆர்டிஸ்ட், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் போய் என் காலை தொடரணும்னு எனக்கு பிடிக்கல, வேணாம், சீனை மாற்றுங்கிறார். இந்த டவலை கொடுன்னு அவரே என் கையை தொடச்சி விட்டு, சாரி சார், இந்த மாதிரி சீன்லாம் நான் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு. எம்ஜிஆர் கையால் பசிங்கிற படத்துக்கு நான் அவார்டு வாங்கினேன். ஜெயலலிதா கையால் கலைமாமணி அவார்டு வாங்கினேன். அதே மாதிரி முதலமைச்சராக போகிற உங்கள்கிட்ட நான் ஒரு அவார்டு வாங்கணும், அது என் ஆசை.
ஆ.
என்ன?
ஹாய், ஹலோ, வணக்கம் to all the Reflect Talks viewers out there. This is VJ Annamalai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு ஆக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிகப்பெரிய கடல் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் பண்ணாத கேரக்டர் கிடையாது. அவர் என்ன கேரக்டர் பண்ணாலும் அந்த கேரக்டருக்கு அவர் தான் ஆப்டான ஆள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வரிசையாக கொடுத்துருப்பாரு. கிட்டத்தட்ட 400க்கும் மேலான படங்கள் பண்ண 40 வருஷங்கள் சினிமாலே நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட் கொடுத்த delhi ganesh சார் தான் இன்றைக்கி நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கீங்க, இவ்வளோ ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிற ஒரு விஷயம், ஃபிட்னஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? இப்போவும் நீங்கள் ஷூட்ஸ் வரிசையாக போய்கிட்டு தான் இருக்கீங்க, அதை எப்படி பண்ணுறீங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன் சார்.
ஃபிட்னஸ் அண்ட் லைஃப் எல்லாமே முதல்ல சந்தோஷமாக இருக்கணும் எல்லாரும் கூடயும்.
நல்ல எண்ணம் மனசில் இருந்தாலே உடம்பு நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்காக இறந்து போனவனுக்கெல்லாம் உடம்பு நல்ல மனசு இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பொதுவாக ஜென்ரலாக அந்த கொஞ்சம் ஹியூமரஸாக எல்லார்ட்டையும் பேசணும்.
ம்.
ஹியூமர் கிளப்லாம் போய் நான் மெம்பர் ரொம்ப வருஷமாக இருக்கேன்.
ம்.
அப்புறம் வாக்கிங் 40 வருஷமாக வாக்கிங் போயிட்டுருக்கேன்.
காலையில்
அப்புறம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் 10 வருஷம் வேலை பார்த்ததுனால அங்கே உள்ள பிடி, பெரேடு, ஜிம்னாசியம் அதெல்லாம் ஒரு பக்கம். இப்படி பழசு.
வாக்கிங்கும் பண்ணுவீங்க, மற்றபடிக்கு பிடி ஒர்க்ஸும் எக்ஸசைஸும்.
ஆமாம்,
வண்டர்ஃபுல்.
இதெல்லாம் சேர்த்து உடம்ப ஃபிட்டாக வச்சுருக்கேன். ஆனால் இந்த வயசு ஆக ஆகும்போது என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லையே சார், சத்தியமாக வந்து விக்கிபீடியாவில் ஏஜ் அப்படிங்கிறது 1944ங்கிறத பார்த்தோன்னே உண்மையாலும் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து 20ல் இருக்கவங்களே வந்து அவ்வளோ கஷ்டங்கள் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு மத்தியில் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க. நீங்கள் வந்தது, எங்களை welcome பண்ணது, எங்களை உட்கார வச்சது, எங்ககிட்ட என்ன என்ன பேச போகிறோம்னு கேட்டது எல்லாத்துலேயும் அவ்வளோ தெளிவாக நீட்டாக ஒரு பக்கா ஃப்ளோவோட போறீங்க. ஸோ I think வந்து
இல்லை, எனக்கு இப்போ I'm 80 now, 80 வயசு. அதுக்குள்ளே சில ப்ராப்ளங்கள் வரும். அதாவது நம்ம என்னதான் மெயின்டைன் பண்ணாலும் நம்மை மீறி அந்த பாடி சில எதிர்ப்பு தன்மைகளை இழக்குது.
ப்ரிகாஷன். ம்.
அது வயசானால் அந்த இழப்பு வரும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு என்ன விட்டமின் சாப்பிட்டாலும் சரி, என்ன மாத்திரை சொல்ல ஒன்றும் பண்ண முடியாது. இழப்பு இழப்பு தான், அது போயினே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் இருந்துக்கிடுவோமே தவிர ஐயோ அடி அப்படி அழுத்தே அந்த வருத்தமே இருக்கக்கூடாது, கவலையே இருக்கக்கூடாது. உடம்பு முடியாதுன்னு சொல்லவே கூடாது யார்ட்டையும். ஏன்னா சொன்னால் 10 பேர் ஃபோன் பண்ணி என்ன சார் கேள்விப்பட்டேன் அப்படியே ஐயோ உங்களுக்கா இப்படிலாம் கேட்கும்போது இன்னும் வியாதி ஆகிடுவீங்க.
எண்ணங்கள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்றீங்க.
எண்ணங்கள் முக்கியம். சும்மா கண்டதுக்கெல்லாம் அழக்கூடாது எல்லாத்தையும், அவ்வளோதான்.
ம்.
ஹாப்பியாக இருக்கணும்.
ஹாப்பியாக இருக்கும்.
ஆமாம்.
இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய இளையராஜா அவர்களுடைய மகள்
ரொம்ப துயரமான சம்பவம். பாவம், நல்ல மனிதர். அவருக்கு பல இழப்புகளை தங்கியிருக்கிற ஒய்ஃப் போனது ஒரு பெரிய இழப்பு. மகள் அவ்வளோ அழகாக பாடுவாள். எல்லோரும் எங்கள் வீட்டில் ஃபேன். அவளுக்கு யார் தான் ஃபேன் இல்லை.
பாவதா. ஆமாம்,
என்ன அழகாக பாடலாம், பாட்டு பாடலாம். அது என்னமோ அது இறைவன் வகுத்த வரம், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வியாதி வந்தாச்சுனாலே அது
நம்ம கையில்.
நம்ம கையில் இல்லை. அப்படியே அவர் இளையராஜாவுக்கு தெரியாமல் இருந்திருக்காரு, ஆரம்பத்தையே கொண்டு சேர்த்துருப்பார். அது அவர் நம்ம ஆரம்பம் நினைக்கிறோம், அது எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு நமக்கு தெரியாது.
ரீசெண்டாக என் சிஸ்டர் வந்து அவங்கள அட்மிட் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலில், கேன்சர்னு. குணமாச்சு, நல்லா வந்துட்டு இருந்தா.
ம்.
கீமோதெரப்பி எல்லாம் பண்ணி தலையெல்லாம் மொட்டை அடித்தாங்க, எல்லாம் ஓகே, உடம்பெல்லாம் குணமாகி நல்லா இருந்தா. அப்புறம் திடீர்னு பார்த்தா வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வயிற்று வலிக்குதுன்னா. அப்போ குணமாகி வந்த பிறகு நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், எப்படிம்மா இருக்கேன்னு. பரவாயில்ல பரவாயில்ல தப்பிச்சு வந்துட்டேன் அப்படின்னா. அந்த வயிற்று வலி சொல்லி ஒரு 10 நாள் கழிச்சு போனால், டாக்டர் இருங்க நாங்கள் எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறோம், ஸ்கேன் எடுத்து பார்க்குறோம், அது இதுன்னு பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, சார் இங்கே வரைக்கும் ஸ்ப்ரெட் ஆகிடுது, ஹார்ட் வரைக்கும்
ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு.
இனிமேல் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னோடனே எங்களுக்கெல்லாம் ஒன்றுமே ஓடல, ஷாக்கில். என் தங்கை நான் தான் அவளை என் கூட உட்கார வச்சு என் வீட்லேயே இருந்தால் அவளுக்கு கல்யாணம் நான் தான் பண்ணி வச்சேன், எல்லாம் பண்ணி வச்சேன். அண்ணா அண்ணான்னு ரொம்ப பிரியமாக இருப்பாள். அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா தாங்க முடியல. அது நடந்த 10 நாளில் இந்த சம்பவம் வந்தது. என்னடா அது இப்படி போட்டு தாக்குது இந்த கேன்சர் வியாதி, இதுக்கு குணமே ஆகாதா? ஆனால் பவதாரணி இழப்பு பெரிய இழப்பு, பாவம். எல்லோரும் அதாவது ஒரு சில சாவுகளுக்கு எல்லோரும் வருத்தப்படுவாங்க, ஒரு சில சாவுகளுக்கு அப்படி ஆள் விட்டுருவாங்க.
ம்.
பவதாரிணி மேட்டில் எங்கள் வீட்டில் எல்லோரும் வருத்தப்பட்டாங்க. இங்கே இல்லை, ஐயோ பவதாரிணி நல்லா பாடுவா ஐயா, சின்ன பொண்ணு அழகான பொண்ணு நல்லா பாடுவா அப்படின்னு சொல்லி அந்த பாட்டை தான் சொல்கிறாங்க எல்லோரும். அது அவர் கொஞ்சம் ஒரு பெரிய ஷாக் தான்.
அண்ட்
இப்போ நான் ஒரு சீரியல் நடித்தேன். அந்த இயக்குனர் சரியில்லை, அவருக்கு எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் வந்தது. அன்றைக்கி நான் vijayakanth கூட ஒரு படத்தில், சபரிங்கிற படத்தில் vijayakanth ஓட அப்பாவை நடிக்கிறேன்.
ம்.
ஷூட்டிங் பாண்டிச்சேரியில், இந்த சீரியலும் பாண்டிச்சேரியில்.
ம்.
அதுக்கு முன்னாடியே அந்த டைரக்டர் சீரியல் பண்ணியிருக்கேன்.
ம்.
எனக்கு பிடிக்காத அவனை இதோட நிறுத்திக்கணும்னு பார்த்தேன், அவன் விடலை.
ம்.
தலைவர் பட சொல்ல மறந்துங்க, நீங்கள் தான் பண்ணணும், நீங்கள் பண்ணால் தான் அந்த ரோல் நல்லா இருக்கும், சொன்னால் கேளுங்க, தயவுசெய்து ப்ளீஸ் எனக்காக அப்படின்னு கெஞ்சான்.
ம்.
அதுக்காக நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அந்த டேட்டும் vijayakanth கொடுத்த டேட்டும் ஒரே நாளில் வந்துடுச்சு. ரெண்டும் பாண்டிச்சேரியில் தான். அப்புறம் என்ன பண்ணேன்னு, ரேவா ப்ளீஸ் சீரியல் ரேவா கொஞ்சம் பண்ணுங்கள். உடனே என்ன படத்தோட டைரக்டருக்கு ஃபோன் பண்ணேன், சுரேஷ்க்கு. இப்போ இந்த மாதிரி நான் கமிட் ஆகிட்டேன், கொஞ்சம் ஒரு ஹாஃப் டே கொடுக்க முடியுமா? நான் ஹாஃப் டே தானே, போயிட்டு வாங்க, நான் பார்த்து வேறு சீரியல் எடுக்கிறேன் அப்படின்ட்டாரு. இங்கே போயாச்சு. இங்கே போய் சீரியல் ஆரம்பிக்கிறதுலேருந்தே என்னமோ கடுகடுப்பாக இருக்கிறாரு, என்னமோ இவர் தான் படம் போட்ட மாதிரியும் என்னமோ எல்லோருக்கும் துன்பத்தெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஜாலியாக இருக்க வேண்டிய ஆள் முகத்தை சுழி சுழி சுழின்னு இருக்கார்.
விளக்கேற்றுறதுக்கு அமைச்சர் முதலமைச்சர் வரணும், ரங்கசாமி பாண்டிச்சேரி முதலமைச்சர் அப்போ அவர் வந்து விளக்கேற்றணும். அவருக்காக வெயிட்டிங். அவர் போகும் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவார். அன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுது.
ம்.
அவர் வந்தால் பந்தாலாம் கிடையாது. ரங்கசாமி வந்து அவர் வருவார், அம்பாசிடர் காரில், பின்னால் ஒரு காரில் 4 போலீஸ் வருவோம், அவ்வளோதான்.
ம்.
வேறு கார் முன்ன பின்னெல்லாம் கிடையாது.
ம்.
அந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்படி வந்தார். வந்தவுடனே உள்ளே போய்க்கிட்டு விளக்கேற்றினார். விளக்கேற்றுறதுக்கு இப்படி பார்த்தாரு, சார் கேண்டில் இங்கே இருக்குது அப்படின்னு எடுத்து கொடுத்தேன். இந்த வாய்ஸை வச்சு தெலுங்கு கணேஷா நீங்கள் இருக்கீங்களா இதில், அப்புறம் என்ன நல்லா போக முடியாது ரங்கசாமி சொல்கிறாரு. அவர் விளக்கேற்றினா என்ன பண்ணுவாங்க, நீங்கள் கேமராவை நீங்கள் தான் ஆன் பண்ணணும் சார். அப்படியா, எப்படி ஆன் பண்ணுவீங்க வாங்க சொல்லி, ஐயா சொல்லிக் கொடுங்க யாராவது அப்படின்னேன். சார் இந்த சுவிட்சை ஆன் பண்ணால் போதும். சரி ரைட், நாங்கள் ஆக்ஷன் போது நீங்கள் ஆன் பண்ணிடுங்க. ஆக்ஷன் ஆன் பண்ணார். அப்புறம் இவன் போய் கட் பண்ணிவிட்டு ரொம்ப சந்தோஷம் சார். நான் பத்துமா கணேஷ் ரொம்ப சந்தோஷம், என்ன ஏதாவது வேணா கேளுங்க. சரி சார்,
அது வந்து
நான் தான் அறிமுகப்படுத்தேன் பேர், நான் தான் அறிமுகப்படுத்த, இவர் தான் டைரக்டர் சார், இவர் தான் ஹீரோன்னு எல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சது நான் தான்.
நீங்க சம்பாரிச்ச ஒரு பேர். ஆ. ஆ.
அவர் போயிட்டார். இப்போ சீன் எடுக்கிறாரு வாசலில் வச்சு.
ம்.
சாதாரண சீன் தான் எடுத்தாச்சு. ஆனால் ஆஃப்ல தான் வருவேன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
இவன் அந்த இடத்துல அந்த சீன் முடிஞ்சுது.
ம்.
அங்கேருந்து ஆள் வந்து என்னை பார்க்குறாரு, என்ன கேப்டனை வெயிட்டிங் சேர்னு. அதை அவர் மானிட்டரில் பார்த்துட்டாரு நம்ம டைரக்டர். யார் யா நீ, ஏன் ஆர்டிஸ்ட் வந்து கூப்பிட்ற? ஓ ஆர்டிஸ்டா? எங்கள் கால் ஷீட் சார், உங்களுக்கு அப்படியே நான் தான் வாங்கி கொடுத்தேன். சரிதான் போயா சார், போயா வாயான்னு பேசுகிறேன் எங்ககிட்ட.
யா
அந்த வந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் எங்கள்கிட்ட இல்லை, டேரக்டர் மரியாதையாக பேசுங்க.
உங்ககிட்ட? அவர் டைரக்டர்.
யோ உனக்கு என்னையா மரியாதை? நான் சொன்னேன், ஆறுச்சாமின்னு அவர் தான் இறந்து போயிட்டார். அவர் தான் தயாரிப்பாளர் சங்கத்தோட ப்ரொடக்ஷன் மேனேஜர் சங்கத்துக்கு தலைவர்.
ம். ம். ம்.
அவரே எப்படி சொல்கிறான், நான் சமாதானப்படுத்தி நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நல்ல முடிவோடு வரேன், நீங்கள் போங்க, நான் வரேன்னு சொல்லுங்கண்ணே, இந்த வந்துடுறேண்ணே. எனக்கு முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனேயாவது சார் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, நீங்கள் அங்கே போகலாம் சொல்லவே வேண்டாமா?
சொல்லணும்.
சொல்ல. உள்ளே கொண்டு போய் கேமரா கவுன் வை. அவர் ப்ரொடக்ஷன் ரத்னசாமி கொண்டு என்ன என்ன மயிலடா, என்னடா ஆர்டிஸ்ட் கொண்டு வரீங்க, ஆஃப் டே பண்ணுறேன், காட்டுறேன், எவன்டா அவன் என்னை பற்றி அவர்கிட்ட யாரும் வர பேசுகிற நான் கேட்டுட்டே இருக்கேன் எல்லாத்தையும்.
உடனே நான் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரையோ, எனக்கு ஷூட்டிங் முடிஞ்சுதா இல்லையா, பயத்திருந்த யாராவது சொல்லுங்களேன், மழை முட்டாங்களா இருக்கீங்க அப்படின்னு நான் ஆயிடுறேன்.
ம்.
அவர் ஒன்றும் சொல்ல. என் டிரைவர் கார் எடுறா போகலாம், இதில் வந்து நடிக்கிறது நடிக்காமல் இருக்கணும்னு போயிட்டேன். போய் ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு மெசேஜ் கொடுத்தேன், I am not interested to act in the serial, I am very sorry, you select some other artist before it becomes very late.
ம்.
காலதாமதம் பண்ணாமல் வேற ஒரு ஆளை கூப்பிடுங்க, நான் மாட்டேன்றேன்.
ஃபஸ்ட்டு டே.
வந்து நான் அந்த அங்கே போனால் vijayakanth இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு எப்படியோ.
ம்.
என்ன எனக்கு என்ன பண்ணுவாங்களா உங்களோட ராமன் சார், என்னவா என்ன இங்கே வர்றதை விட மாட்டேன், நான் வேண்டாம், நான் நடிக்க மாட்டேன்ட்டேன்.
ஆ.
அதெல்லாம் ஏன் சொல்றீங்க, ஏன் இல்லைங்க, அதை ஏன் வேண்டாம், இல்லை சார் நமக்கு பிடிக்கலன்னு நடிக்க மாட்டேன். சரி சரி விடுங்க என்னாரு. அப்புறம் எனக்கு அவருக்கு சீன் இருந்தது.
ம்.
அவர் என் அப்பா, அவர் போலீஸ் ஆஃபீஸர், அம்மா கிடையாது.
ம். ம்.
நான் தான் என் பிள்ளைய பாசத்தை கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
நான் ஓடி ஆடி அங்கே இங்கேயும் போய் என்னெல்லாம் பண்ணி கால் வலிக்கும் ராத்திரி. அம்மா அம்மா என்னடா அங்கங்கே சுற்றுறது கால் பயங்கரமாக வலிக்குதுப்பா. அப்படியா, இந்த இரு வரேன் அவனுக்கு எண்ணெயை கொதிக்க வச்சு அதை கொண்டு வந்து மசாஜ் பண்ணுவேன் காலை.
ம்.
இதை மாதிரி சீன் எழுதியிருந்தாங்க.
ம்.
இங்கே மசாஜ் பண்ண சீன் சார் பண்ண போகிறாரா? வேணாம்.
vijayakanth சார். ஆ.
நம்ம சீனியர் ஆர்டிஸ்ட், எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட், அவர் போய் என் காலை தொடுறதுன்னு எனக்கு பிடிக்கல, வேணாம், சீனை மாற்றுங்கிறார். டேரக்டர் சொன்னால் இதனால தான் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் உள்ள பாசத்தையே காட்ட முடியும்.
ஆ ஆ ஆ.
பிள்ளை மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான், ஏன் காலெலாம் தலையை விடுறாங்கிற பாசம் வந்தால் தான் தெரியும். இப்போ நான் vijayakanth சொன்னேன், சார் இங்கே நீங்கள் vijayakanth delhi ganesh போகாதீங்க, அப்பா பிள்ளையாக பாருங்கள், தாயில்லா பிள்ளை நீங்கள், நான் அப்பா. ஒரு பிள்ளைக்கு அப்பா செய்ய வேண்டிய கடமையை நான் செய்கிறேன், அதில் தான் சார் மக்கள் எழுந்து போவாங்க அப்படின்னேன்.
ம்.
என்ன சரி ரைட்டு, எப்பா சோப்பு வச்சுருக்காங்கல்ல, ரைட்டு, டவல் இருக்கா, ஓகே, வெந்நீரை போட்டு கை கழுவுறதுக்கு எல்லாம் ரெடியாக வை, என்ன லேட் பண்ணக்கூடாது யாரும். ஆ சரி சார் டேக் போகலாம் சார் அப்படின்னாரு.
ஆ.
காலை வச்சார். அப்புறம் தான் நான் ஒரு தடவை தான் லேசாக தடவி விட்டேன், ஷால் எடுத்தாங்க. உடனே டக்குனு கையை பிடிச்சார், போகிறோம் சார் போகிறோம் சார், ஏ கையை வெந்நீர் கொண்டுறா, சோப்பு உள்ள ஆளு கிளம்பு. அது வரைக்கும் கையை பிடிச்சிட்டே இருக்கார், விட மாட்டேங்கிறாரு. கையெல்லாமே எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் டவலை கொடுன்னு அவரே என் கையை தொடச்சி விட்டு, சாரி சார் இந்த மாதிரி சீன்லாம் நான் எதிர்பார்க்கல, நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னேன். அப்போ அவர்கிட்ட சொன்னேன் நான், எம்ஜிஆர் கையால் பசிங்கிற படத்துக்கு நான் அவார்டு வாங்கினேன் சார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசுக்கு. ஜெயலலிதா கையால் கலைமாமணி அவார்டு வாங்கினேன், அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி முதலமைச்சராக போகிற உங்கள்கிட்ட நான் ஒரு அவார்டு வாங்கணும்,
ஆ.
அது என் ஆசை. என்ன பாப்பண்ணேன்னு போயிட்டார்.
நீங்கள் சொல்லிட்டு இருந்த அந்த ஒரு டைம் வந்து கிட்டத்தட்ட அவர் பீக் ஆகக்கூடிய அந்த ஒரு ஆ ஆ ஆ ஆ
பீக்கு ஆக வேண்டியவர் அவர். அது இருந்திருந்தாலும் இப்போ இந்த ஸ்டேஜில் அவர் தான். அவர்
கடைசியாக எப்போ vijayakanth சார் பார்த்தீங்க?
ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவருடைய பிறந்த நாளுக்காக நான் ஒரு பட்டிமன்றம் வச்சாங்க. அதில் போய் பேசினேன், பிரமாதமாக பேசினேன். அந்த என்னென்ன பேசணும்னு என் பையன் தான் எழுதி கொடுத்தான்.
ம்
உங்களுக்கு vijayakanth தெரியும், பழகுவீங்க, ஆனால் ஒன்றும் தெரியாது அவரை பற்றி. நான் சொல்கிறேன் எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5-6 பாயிண்ட் எழுதி கொடுத்தான். அதை நான் என்னுடைய மாடுலேஷனில் அடிச்சு விட்டேன்.
ம்.
உட்காந்துட்டே இருக்கார், கண்ணில் தண்ணி வருது அவருக்கு, சிரிக்கிறாரு.
அச்சோ
ஒய்ஃப் ரொம்ப சிரித்தாங்க, எல்லோரும் சிரித்தாங்க, ரசிகர்லாம் கை தட்டினாங்க பயங்கரமாக. சொல்லி முடிச்சுட்டு கீழே இறங்கி நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது ரெண்டு கையை நீட்டினார், கையை பிடிச்சிட்டாரு. இன்னும் அந்த ஃபோட்டோ வச்சுருக்கேன். கையை பிடிச்சார், கண்ணில் தண்ணி அப்படின்னாரு. அவங்கெல்லாம் சொன்னால் நல்லா பேசுறீங்க சார். பரவாயில்லம்மா, உண்மையை பேசணுமா, நான் பொய் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அப்போ பார்த்தது தான். அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாமல் வீட்டில் இருக்கும்போது நம்ம அடிக்கடி பார்க்கக்கூடாது அப்படின்னு என்னுடைய எண்ணம்.
அப்படின்னு சொன்னாங்க.
நான் போய் என்ன பண்ண போகிறேன், நான் டாக்டர் இல்லை, சும்மா போய் உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்னு கேட்டு இருக்கிற ஒரு உடம்பை இன்னும் பலவீனப்படுத்தக்கூடாதுங்கிறதுனால நான் போகல.
ம். புரியுது.
ஆனால் செய்தி கிடைச்சது ஷாக் எனக்கு. செய்தி கிடைச்சோடனே ஷாக் ஆகிட்டேன். நான் மட்டுமா
அது உங்களுக்கு எந்த அளவு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துனுச்சு அவருடைய மறைவு வந்து delhi ganesh சாருக்கு எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தாக்கம் ஒன்று என்ன ஏற்படுத்துவது ஒன்றும் கிடையாது. பட் ஒரு மனசில் நல்ல மனிதர் போயிட்டாரேங்கிற ஒரு ஏக்கத்தை உண்டாக்குறது தான்.
ஏக்கம். புரியுது. அந்த ஒரு.
அவர் மாதிரி இருக்கணும். வாழ்ந்தாலும் மறைந்தாலும் அவர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்னு எம்ஜிஆருக்கு பாடின பாட்டு இவருக்கும் பொருந்தும்.